திருப்பத்தூர் மாவட்டத்தில் பிரதமரின் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற்று பலர் தங்கள் நிறுவனங்களை மேம்படுத்தி பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
உள்ளூர் உற்பத்தி மற்றும் உள்ளூர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மத்திய அரசின் சிறப்பான ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் திட்டத்தின் ஒரு பகுதியாக உணவு சார்ந்த சிறு குறு தொழில்களுக்கு மானியத்துடன் கூடிய நிதி ஆதரவு அளிக்கும் வகையில் தொடங்கப்பட்டது பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான கடன் திட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் மூலம் உணவு சார்ந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் அது சார்ந்த மக்கள் வேலைவாய்ப்பினை பெற்று பயனடைந்து வருகின்றனர். பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்கள், விவசாயிகள், சிறு மற்றும் குறு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் ஆகியவற்றை நவீன தொழில்நுட்பத்துடன் முன்னேற ஊக்குவிக்கிறது. வேளாண் உற்பத்தி பொருட்கள், தானிய அடிப்படையிலான தயாரிப்பு அல்லது பிற தொடர்புடைய துறைகளில் உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களை பதப்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி சந்தைப்படுத்தும் சிறு குறு தொழில்களுக்கு போதுமான நிதி ஆதரவை வழங்கி அந்நிறுவனங்களை மேம்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். தங்களின் தொழில் வளர்ச்சிக்கும் நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கும் இத்திட்டம் பெரிதும் உதவியது என பயனாளிகள் தெரிவித்தனர்.
மசாலா பிஸ்னஸ் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மிஷின்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் PMFME loan வந்து இந்தியன் பேங்க் மூலமாக எங்களுக்கு கிடச்சிது. அதில் சப்சிடியும் இருக்குது. அதனால நான் நிறைய மிஷின்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இப்போ என்னுடைய லெவல் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறது. ஏன்னா முன்னாடி இருந்ததை விட இந்த லோன் கிடச்சதுக்கு அப்புறமும் நிறைய ஆஃபர்ஸு, நிறைய ஐடியாஸும் எனக்கு கண்டினியூஸாக வந்திருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன்னா இன்றைக்கி வந்து ஒரு என்டர்பிரனர் ஆயிருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து PMFME loan எடுத்ததுக்கு அப்புறம் என்னுடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
திருப்பத்தூர் ஆயில் மில்லுங்க. நாங்கள் நம்ம இந்தியன் பேங்க்கில் லோன் எடுத்துக்கிறோம். நாங்கள் 6 வருஷமாக இந்த தொழில் செஞ்சுன்னுக்கிறோம். இந்த லோன் எடுத்ததால் எங்களுக்கு ரொம்ப பயன்படுது. தொழிலுக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக்குதுங்க.
பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமான உணவு சார்ந்த சிறு நிறுவனங்களின் மேம்பாட்டிற்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.